தண்ணியை பார்த்த உடனே தான் ஒரு மாதிரி. உங்க ஊர் தண்ணி சூப்பரா இருக்கு தலைவரா. உங்க ஊர் தண்ணி செம்மையா இருக்கு தலைவரா.
என்ன தெரிகிறது?
என்ன தலைவரா?
ஏய், குடிக்கிற தட்டல அடிபட்ட குடை. இந்த இது
என்னாச்சு?
தண்ணி தான் தண்ணி இது.
ஒண்ணு இல்ல, என்ன சும்மா வயலுக்கு தான்.
வேலைக்கு போற தண்ணி தானே இது. குடிக்க வரையா? அது கொண்டு போட்டு கொண்டு அது
நான் என்ன பண்ணேன்? சும்மா தானே.
என்னடா குழு பண்ண குடிக்கிற தண்ணியே அறிவு கட்டவன அது போடா. ஏய் ஏய் ஏய், குடிச்ச தலைக்கிறேன். ஏய் ஏய், போடா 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 போடா.
என்ன என்னாச்சு? என்ன தலைவா? என்ன
குத்தாலம் அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா?
வணக்கம் பிரதர்.
நல்லா ஜம்முன்னு குற்றால அருவியில குளிக்கிற மாதிரி குளிக்கிறா.
நல்லா இருக்கு தண்ணி, தொல்லுன்னு இருக்குது.
ஜில்லுன்னு இருக்குது.
நல்லா குடி.
வெயில் சரியான வெயில். என்ன மழை காலத்துல போய் வெயில் அடிக்கலாமா?
வெயில் அடிக்கதான் கூடாது, வெயில் அடிக்குது.
வெயில் சரியான வெயில் அடிக்குது பாரு.
புரட்டாசி வெயில்.
இப்ப நான் போயிட்டு வெயிலுக்கு சூனி வச்சிருவோம் பாரு. நானு
வச்சு வச்சா ஐயா சூடி போயிட்டு ஐயா.
டென்ஷனா அதுங்க பாரு மாவட்டம். நாம வந்து வாரம் வாரமா ஜாலியா இப்படி குளிச்சுக்கின்னு போய்க்கின்னு கொண்டுக்கின்னு இருக்கிறோம்.
ஆமா,
வெயில் அடிச்சுன்னா மனுஷன் எப்படி நிம்மதியா குளிக்கிறது?
குளிக்க முடியாது ஐயா. அப்படிதான் இருந்தா அப்படிதான் இருக்கு. வெயில் தண்ணியில வந்தா தானே மேல வெயில் தெரியா இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கு குளிக்கிறா.
குளிக்க நல்லா சில்லுன்னு இருக்குது.
விவசாயம் மேல யாருது?
விவசாயம் எல்லாம் ஒரு ஒடையார் ஐயா, ஒடையார் பாக்குறாரு.
ஜம்முன்னு இருக்குது நிலமெல்லாம். இப்ப என்ன நெல்லு போடுவீங்களா கரும்பு போடுவீங்களா?
நெல்லி தான் நடுவோம்.
நெல்லு தான்.
நெல்லி தான்.
நம்ம ஏன் இப்படி நாம சொல்றோம்னா ஒண்ணும் கிடையாது. வெயில் அடிக்குது, நீ யாருன்னா என்ன பண்ணுவ?
வெயில் அடிச்சு உடம்பு தான் எரியுது ஐயா.
ஒரிதா அப்படியே
அப்படியே
இதே தெரிஞ்சுதான் கொரோனா காலத்துல கொளுத்தின்னு செத்துலாம் போல. இது ஒண்ணுமே முடியல.
உண்மைதான் செத்துரும். ஆமா,
வெயில்னா வெயில் வெயில் எப்பப்பா.
ஒரே ஊர்ல தான் அப்படி அநியாய வெயில்.
அதுதான் தண்ணியில வந்து கிடக்குது.
என் பேர் என்ன பேரு?
என் பேரா?
ஆ எத்ராஜா?
என் பேர் எத்ராஜ்.
எத்ராஜ் தம்பியா? எத்ராஜா?
எத்ராஜ்.
என்ன தலைவா, தண்ணி எல்லாம் அருமையா இருக்குதா?
அருமையான தண்ணிப்பா, ஐஸ் மாரி இருக்கும்பா, நல்லா இருக்கு தண்ணி. குடி குடி குடி.
நான் மட்டும் சரக்கு எடுத்துன்னு வந்தா இங்கே அப்படியே ஒரு தண்ணி வாட்டர் இல்லாம அப்படியே குவாட்டர் அப்படியே ஏத்திருப்பேன் நானு. அந்த அளவுக்கு இருக்குது உங்க ஊர் தண்ணி. எப்பா தண்ணியை பார்த்த உடனே தான் ஒரு மாதிரி. உங்க ஊர் தண்ணி சூப்பரா இருக்கு தலைவரா. உங்க ஊர் தண்ணி செம்மையா இருக்கு தலைவரா.
என்ன தெரிகிறது?
என்ன தலைவரா?
ஏய், குடிக்கிற தட்டல அடிபட்ட குடை.
இந்த இது இது தண்ணி தான் தண்ணி இது.
என்னாச்சு? ஒண்ணு இல்லை, என்ன சும்மா வயலுக்கு தான்.
இந்த வேலைக்கு போற தண்ணி தானே இது. குடிக்க வரையடா, அது கொண்டு போட்டு கொண்டு அது
நான் என்ன பண்ணேன்? சும்மா தானே
என்னடா கூல பண்ண பின்னாடி தண்ணியே அறிவு கட்டவன அது போடா
7 கழுத வயசாச்சு, வண்டியில உட்காந்து இப்படி நார் அடிச்சிட்டு இருக்கிற.
தலைவா. நான் சும்மா நீ மானு குளிச்சுன்னு இருந்தா நான் மானு
போடா. என்ன தண்ணி இது? குடிக்கிற தண்ணியா இது? வேலைக்கு போற தண்ணி தானே இது. குடிக்கிற போடா போடா
வயலுக்கு தான் போய். நான் என்ன பண்ணேன்? இரு,
போய் போடா. கொண்டு கொண்டு உனக்கு கொண்டு போட்டு போட்டு பொச்சுல போச்சு.
ஃப்ரெண்ட்ஷிப்பா தானே இருந்தான்.
இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
தண்ணி குடிச்சா குடிச்சேன், இதுல வந்து மூத்திரம் விட்டு அடிக்கிற. உனக்கு அறிவுக்கு தரா?
நான் எங்க மூத்திரம் விட்டேன்?
இப்ப என்னடா பண்ணே?
சும்மா ஐயோ ஒண்ணுங்க தல, சும்மா
மூத்திரம் விட்டியா இல்லையா? குடிக்கிற தண்ணியில மூத்திரம் விட்டாரு. என்ன அறிவு கட்டவன, அறிவு கட்டவன, அறிவு கட்டவன.
தலைவா. நான் எங்க தலைவா மூத்திரம் விட்டேன்?
போறான்னு போயிடுறா.
இது
போடா, கொண்டு பொண்ணு உன்னை கொண்டு கொண்டு கொலை பண்ணி கொண்டுருவேன் நானு.
நான் என்ன பண்ண? சும்மா தானே அடிச்சேன்.
குடிக்கிற தண்ணியில போயிருமில்லடா டேய்.
மூஞ்சியும் மொகரையும்.
அறிவு இருக்குதாடா உனக்கு? குடிக்கிற தண்ணி தானே இது. இதுல போய் ஒண்ணு கூட்டாடிக்கிறிய. போடா போய் போடா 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 போடா.
ஐயோ மாவாட்டா, நீ வந்து தப்பா புரிஞ்சுக்கிற என்ன. நீ வந்து போலாம். ஐயோ நீ வா, நீ வா, நீ குளி, நீ இதா ஆவற, நீ கூல் டவுன் ஆவற, நீ உக்காரு. என்ன ஆச்சுன்ற இப்ப என்ன ஆகும்?
குடிக்கிற தண்ணியில போய் வேண்டாம். ஏன்னா உனக்கு நான் மூளை இருக்கா இல்லடா உனக்கு? அறிவு இருக்குதா உனக்கு?
சோறு தானே திங்கிற?
சும்மா ஒரு தடவை விட்டேன் லைட்டா, எதுவும் கோச்சிக்காதுன்னா.
குடிக்கிற தண்ணி போய் திரும்பி போடா, போயிடுறா போடா
நான் போறேன் தலைவா.
போடா. கொண்டு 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 போடா.
இப்ப என்ன ஆச்சு?
ஏய் போடா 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 போடா
சரி போல, சரி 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 போலாம்.
ஏன் போடா, போய் தொலைங்களேன்டா.
போடா.
குளி, நீ சரி குளி, சரி குளி தலைவரா.
அறிவு கட்டவன, அறிவு கட்டவன. போடா போய் போயிடுறா போயிடு
சரி போறேன், நான் போறேன். ஐயோ ஐயோ சரி குளி குளி.
போடா போடா.
என்னப்பா நம்ம மனிதர்களை வந்து மனிதர்களா இருக்கணும் தலைவரா. ஜம்முன்னு குளிக்கிற, ஜம்முன்னு குளிக்கிற, இந்த மாதிரி யாருக்கு கொடுப்பன வரும் சொல்லு?
தண்ணி வெயில் அடிக்கிற குடிச்சுதானா ஆகணும்.
நான் ஏதோ சின்னஞ்சிறு பையன் உன் பேர் என்ன நினைச்சு மன்னிக்கு விடுமா? மன்னிக்க மாட்டியா?
எங்கடா மடிக்க தண்ணிலடா மடிக்கிறாங்க. அறிவு கட்டவன. போடா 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 போடா.
சரி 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 குளி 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 மாவட்டம். சரி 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 கூல் டவுன். சரி cool down cool down cool down cool down. குளியா? ஐயோ ஐயோ கோபப்படுற போல தெரியுமா?
ஏய் குடிச்ச தலைக்கிறாங்க. ஏய் ஏய் போடா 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 போடா.
என்ன என்னாச்சு? என்ன தலைவா? என்ன இப்ப என்ன ஆச்சு? இங்க பாரு தலைவர், எப்ப என்ன
ஏய் போடா போடா போடா.
இப்ப என்ன ஆச்சு? நீ எதுக்கு கோவப்படுற? நீ
தண்ணியில வந்து மூத்திரம் விட்டு அடிக்கிறேனே.
தண்ணியில உன் லைட்டா அந்த பக்கம் வந்துச்சா?
நீ விட்டு விட்டுலாம் போடா. ஏய் போடா போடா.
ஐயோ நீ ஏன் கோவப்படுற மாவட்டம்?
ஏய் போயிடா போயிடுறா போயிடுறா.
கோவப்படாத, கோவம் வந்து நான்
போடா. ஏய் போடா போடா டேய் போடா.
இரு தலைவரா, ஏன் என்னாச்சு, எதுக்கு கோவப்படுறேன்னு எனக்கு ஒண்ணும் புரியலையா? ஆ,
குடிக்க வராங்க.
குளிக்க வரல, அவங்க என்ன டென்ஷன் ஆகுறாங்க இப்போ? புலி தலைவரா, எதுக்கு இப்போ அதானது?
கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க.
சரி நான் வரட்டா?
போய் வா, போய் வா.
ஆ சரி, வர்றதுக்கு முன்னே ஒரு விட்டு விட்டு வரும்.
ஏய்
தலைவா
நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
ஏன் கோவப்படுறீங்க?
ஏய்
கோவப்படாதுன்னா கோவப்படாது, கூல் டவுன் கூல் டவுன்.
கோவப்படாதே. நான் என்ன மாதிரி ஆளு, நான் எனக்கு ஊர்ல பெரிய ரவுடி நானு. என்கிட்டயே வந்து சின்ன பையன் மாதிரி என்கிட்டயே விளையாடுறியா?
நான் ஒன்றும் விளையாடுறதுக்கு மாமனா மச்சானா?
என்ன ரேட்டுக்கு என்கிட்ட விளையாடுற? நான் என்ன ஆளு தெரியுமா? ஒண்ணு பண்ற கொண்டு போடா.
அதெல்லாம் என்ன இதுக்கெல்லாம் கோவப்படாத, சின்ன பையன் ஏதோ பேரனா ஒண்ணு கட்ட விட்டுருவா விட்டுருங்க.
ஏய் பொடி பையன் மாதிரி என்கிட்ட ஒண்ணுக்கு வந்து அடி போற. ஏடா ஏய் போடா போடா, ஏய் போடா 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 போடா.
சரி, ஏன் அடிக்கடி கோவப்படுற? இரு இரு இரு. சரி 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 நில்லு. சரி குளி குளி. ஆ சரி குளி, சரி குளி. எப்பா எப்பா கோவம் சரியான கோவக்கார பழுது நீ.
ஒண்ணுக்கு அடிக்கிட்டு தப்பு இல்லடா.
ஆமா தப்புதான் தப்புதான் தப்புதான்.
ஏடா நெக்ஸ்ட் நான் வந்து என்ன சொல்லிட்டாங்க? ஏய் யார் மேல ஒண்ணுக்கு விட்டாங்க? ஏய் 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 போடா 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 போடா.